மதிப்புமிக்க கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் சிவனின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவை முழுமையாக பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவ வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து அனைவருக்கும் பகிர்ந்து உதவுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி. கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையை அவசரமா ஓடி தீர்க்க நினைக்கிறவங்க இல்ல. ஒவ்வொரு விஷயத்தையும் சரியா இருக்கணும், யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது என்று நினைச்சு பொறுப்போடு நடக்கிறவங்க. அதனாலதான் உங்களுக்கு வாழ்க்கைய பல நேரம் சுமையா மாறிச்சு. பலர் தவறு செஞ்சு தப்பிச்சு போன இடத்துல நீங்க சரியா செய்ய நினைச்சு நிறுத்தப்பட்டீங்க. பலர் தங்களை முன்னிலைப்படுத்திய இடத்துல நீங்க வேலைக்கே முக்கியத்துவம் கொடுத்தீங்க. பலர் சத்தமா பேசி தாண்டிய இடத்துல நீங்க அமைதியா பொறுப்பு எடுத்தீங்க. உழைப்பு இருந்தது, ஆனா அங்கீகாரம் தாமதம். நல்ல மனசு இருந்தது, ஆனா அதை பலவீனமா நினைச்சவங்க இருந்தாங்க. நம்பிக்கை வச்சீங்க, ஆனா சில நேரம் அதே நம்பிக்கை உங்களை சோர வச்சது. கஷ்ட நேரத்துல நீங்க பலருக்கு துணையா இருந்தீங்க. ஆனா உங்களுக்கு நீங்க நலமா இருக்கீங்களா இன்னும் கேட்க யாருக்கும் நேரம் வரல. வேலை, பணம், குடும்பம், உறவுகள் எல்லாத்தையும் ஒரே மனசுல சமாளிக்க முயற்சி பண்ணீங்க. ராத்திரி அமைதியா படுத்திருந்தாலும் உள்ளுக்குள்ள எல்லாமே சரியா நடக்குதா, என்ன தப்பு நடக்க கூடாதுன்னு சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்தது. அதனாலதான் பல முறை உங்களுக்கே உங்க மேல் சந்தேகம் வந்திருக்கும். நான் இவ்வளவு முயற்சி பண்றேன், ஆனா என் வாழ்க்கை ஏன் இன்னும் ஒழுங்கா ஆகல? கன்னிராசிக்காரர்களே, இந்த கேள்விக்கு ஒரே பதில்தான். நீங்க தவறல்ல, உங்களோட இயல்பே அப்படிதான். பொறுப்பு, ஒழுங்கு, நேர்மை, இதுதான் உங்களோட அடையாளம். 2026 இந்த இயல்பை மாற்ற வரல, இதற்கு பலன் தர வருது. இதுவரைக்கும் வந்த கஷ்டங்கள் ஏன் வந்தது? எந்த இடத்துல வாழ்க்கை உங்களை நிறுத்திச்சு? எந்த திசையில திருப்பம் வரப்போகுது? 2026இல் உங்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது? இதையெல்லாம் ஒவ்வொன்னா தெளிவா பார்க்க போறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள். கன்னி ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கான ஒழுங்கான உயர்வின் தொடக்கம். கன்னி ராசிக்காரர்களின் பல வருட வேதனைகளின் உண்மை காரணம். கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாக நடந்த கஷ்டங்கள் வெறும் கிரக சுழற்சியால் மட்டுமில்லை. அது உங்கள் மனதின் இயல்பு, உங்கள் பொறுப்பு உணர்வு, உங்கள் நேர்மை, உங்கள் எல்லாம் சரியாக இருக்கணும் என்ற குணம், இதையெல்லாம் சேர்ந்த ஒரு கனமான சுமை. இது ஜாதக கதையல்ல, உங்கள் வாழ்ந்த உண்மை. ஒன்று, எல்லாம் சரியா செய்யணும் என்ற மனநிலை உங்களை அதிகம் சுமந்தது. கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையை லேசா எடுத்துக்க மாட்டீங்க. சின்ன விஷயம் இருந்தாலும் அது சரியா இருக்கணும். வேலைனா வேலை சரியா, உறவுனா உறவு சரியா, பணம், வார்த்தை, நடத்தை எல்லாத்திலும் ஒழுங்கு. ஆனா இந்த ஒழுங்கே உங்களுக்கு ஓய்வை கொடுக்கல. நீங்க தவறு செய்யல, ஆனா தவறு செய்யக்கூடாதுன்னு உங்களை நீங்களே அதிகமா தண்டிச்சுக்கிட்டீங்க.
உலகம் தவறு செய்தா தப்பிச்சிடும். ஆனா நீங்க ஒரு சின்ன தவறு செய்தாலே உங்களை நீங்களே மன்னிக்க மாட்டீங்க. இதுதான் உங்களை மெதுவா உள்ளுக்குள்ள உடைத்தது. 2, எல்லாருக்கும் பொறுப்பு. ஆனால் உங்களுக்கு யாரும் பொறுப்பு இல்ல. கன்னி ராசிக்காரர்கள் யாராவது சரியா செய்யலன்னா அதை திருத்தி கொடுக்க நினைப்பவர்கள். வேலை இடத்துல, வீட்டுல, உறவுகள்ல, நட்புல நான் பாத்துக்கிறேன் என்று முன்னாடி வருவீங்க. ஆனா நீங்க உடைஞ்ச நேரத்துல நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒதுங்கி போனாங்க. நீங்க எல்லாரையும் சரியாக வச்சிருக்க உங்களை நீங்களே பின்னால தள்ளிக்கிட்டீங்க. அந்த தள்ளல் பல வருடங்களா உங்களை முன்னேற விடல. 3, அதிக யோசனை முடிவு தள்ளி போன வாழ்க்கை. கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமும் அதே நேரத்தில் மிகப்பெரிய தடையும் அதிக யோசனை. ஒரு முடிவு எடுக்க நீங்க கேட்கும் கேள்விகள்: இது சரியா? பிறகு பிரச்சனை வருமா? யாராவது பாதிக்கப்படுவார்களா? நான் இதை செய்யலாமா? இந்த கேள்விகள் உங்களை பாதுகாத்திருக்கலாம். ஆனா வாழ்க்கை என்ன செய்தது? நீங்க யோசிக்கும் போதே நேரம் ஓடி போச்சு. வாய்ப்புகள் கை வழுக்கி போச்சு. நீங்க தவறா நினைக்கல, ஆனா தாமதமா முடிவு எடுத்தீங்க. அதற்கான விலையை நீங்க தான் கட்டினீங்க. 4, நல்ல மனசு உலகத்துக்கு வசதி, உங்களுக்கு பலி. கன்னி ராசிக்காரர்கள் உள்ளத்துல கபடம் இல்லாதவங்க. நேர்மையா பேசுவீங்க, பின்னாடி பேச மாட்டீங்க, யாரையும் ஏமாத்த மாட்டீங்க. ஆனா உலகம் நேர்மையை பயன்படுத்தும், அமைதியை பலவீனமா பார்க்கும், பொறுமையை முட்டாள்தனம்னு நினைக்கும். நீங்க பரவாயில்லைன்னு விட்டது மற்றவங்களுக்கு இவரை இன்னும் பயன்படுத்தலாம் தோணுச்சு. அந்த நல்ல மனசே உங்களுக்கு ஒரு மறைமுக தண்டனையா மாறிச்சு. 5, உணர்ச்சியை அடக்கி வாழ்ந்ததால உடைஞ்ச மனம். கன்னி ராசிக்காரர்கள் வெளியில அதிகம் காட்ட மாட்டீங்க. உள்ள என்ன வேதனை இருந்தாலும் அதை வெளியில காட்டாம அடக்கி வைப்பீங்க. பிறருக்கு தொந்தரவு ஆகக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக. ஆனா அடக்கி வைத்த உணர்ச்சிகள் ஒரு நாள் உங்களை உள்ளுக்குள்ள மெல்ல மெல்ல உடைத்தது. அழுதால் லேசாகிடும்னு தெரிஞ்சும் அழல, பேசினால் புரியும் தெரிஞ்சும் பேசல. அந்த மௌனமே உங்களுக்கு பெரிய சுமையா மாறிச்சு. 6, உங்களை முழுசா புரிந்து கொண்டவர் ரொம்ப குறைவு. கன்னி ராசிக்காரர்களை பலர் இப்படி நினைப்பாங்க: அதிகம் யோசிப்பார், எப்போதும் கவலை, சாதாரண விஷயத்தையும் பெருசாக்குவார். ஆனா உண்மை, நீங்க பெருசாக்கல, நீங்க ஆழமா பாக்குறீங்க. மற்றவங்க தப்பிக்கிற இடத்துல நீங்க பொறுப்பு எடுத்தீங்க. மற்றவங்க விட்டு விடுற இடத்துல நீங்க தாங்கினீங்க. ஆனா உங்களை அந்த ஆழத்தை புரிந்து கொள்ள பலருக்கு திறன் இல்லை. அதுதான் உங்களோட தனிமை. 7, எத்தனை தடவை உடைஞ்சாலும் நீங்க நின்றதே பெரிய வலிமை. கன்னி ராசிக்காரர்கள் வெளியில சத்தமா போட மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள போராடிக்கிட்டே இருப்பீங்க. உடைஞ்சீங்க, சோர்ந்தீங்க, தோற்ற மாதிரி தோணுச்சு. ஆனா வாழ்க்கைய விட்டு கொடுக்கல. அந்த அமைதியான போராட்டமே உங்களின் உண்மை சக்தி.
யாருக்கும் தெரியாம நீங்க உங்களை காப்பாத்திக்கிட்டீங்க. 8 அப்படின்னா ஏன் இவ்வளவு கஷ்டம்? ஒரே காரணம், நீங்க உங்களை விட மற்றவங்களை முதல்ல வச்சீங்க. உங்க நேர்மை தவறில்லை, உங்க உழைப்பு தவறில்லை, உங்கள் மனம் தூயது. ஆனா நேரம், சூழ்நிலை, மனிதர்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளிச்சம் தொடங்கும் வருடம் 2026 ஒரு அதிசய வருடம் இல்லை. ஆனா உங்களை நீங்களே முன்னிலைப்படுத்த கற்றுக் கொடுக்கும் வருடம். அதிக யோசனை குறையும், மனம் தெளிவாகும், முடிவு எடுக்கும் தைரியம் வரும், வேலை நிலை சீராகும், தேவையில்லாத மனிதர்கள் விலகுவார்கள். உங்கள் மதிப்பு உங்களுக்கு புரியும். இதுவரை உங்களை தள்ளிய குணங்களே 2026இல் உங்களை உயர்த்தும் ஆயுதமாக மாறும். 2026 கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடக்கப் போகும் உண்மையான மாற்றங்கள். 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரே நாளில் எல்லாம் மாறும் வருடமில்லை. ஆனா மெல்ல மெல்ல உறுதியாக திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை வேறொரு பாதைக்கு நகரும் வருடம். இதுவரைக்கும் நீங்க தாங்கினீங்க, பொறுத்தீங்க, காத்திருந்தீங்க. 2026 இனி நீங்க நகரலாம் என்று வாழ்க்கை அனுமதி கொடுக்கும். மனநிலையில் வரும் முதல் பெரிய மாற்றம். 2026 தொடங்கும் போது உங்க மனசு இப்படி இருக்கலாம். இந்த வருடம் வேற என்ன புதுசா நடக்க போகுது? எதையும் பெருசா எதிர்பார்க்கல. ஆனா சில மாதங்களுக்குள்ள ஒரு சட்டில் மாற்றம் ஆரம்பிக்கும். அதிக யோசனை குறையும், ஒரே விஷயத்துல கவனம் வைக்க முடியும், மனசு கொஞ்சம் லேசாகும். நீங்க நோட்டீஸ் பண்ணுவீங்க, நான் இப்போ அப்படி பதட்டப்படலையே, முன்னாடி இருந்த அந்த அழுத்தம் இல்லையே. இதுதான் 2026இன் முதல் அடையாளம். முடிவு எடுக்கும் திறன் மாறும். கன்னி ராசிக்காரர்கள் முன்னாடி எதுவுமே உடனே முடிவு எடுக்க மாட்டீங்க. 2026இல் இந்த விஷயம் மாறும். முடிவு எடுப்பீங்க, அதுக்கப்பிறகு சந்தேகம் குறையும். நான் எடுத்த முடிவு சரி என்ற நம்பிக்கை வரும். இது வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம். ஏன்னா நீங்க தள்ளி போட்ட பல விஷயங்கள் இப்பதான் நகர ஆரம்பிக்கும். வேலை வளர்ச்சி மெதுவான ஆனால் உறுதியான உயர்வு. 2026இல் வேலை விஷயத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கிய மாற்றம். அவசரமில்ல நிலை பிடிக்கும். வேலை சூழ்நிலை சீராகும். உங்க உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் மரியாதையும் கூடும். சிலருக்கு வேலை மாற்றம் வரும். சிலருக்கு அதே இடத்தில் பதவி பொறுப்பு உயரும். இது பிளாஷி சக்சஸ் இல்ல, ஆனா நிலையான முன்னேற்றம். பணநிலை பயத்திலிருந்து கட்டுப்பாட்டுக்கு. 2026இல் பணம் சம்பந்தமாக உங்க மனநிலை மாறும். போதுமா என்ற பயம் குறையும். வருமானம் மெதுவா சீராகும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். சேமிப்பு பற்றிய சிந்தனை வரும். பணம் உங்களை அடக்காது. நீங்க தான் பணத்தை கையாளுவீங்க. அந்த மென்டல் ஷிஃப்ட் ரொம்ப முக்கியம். உறவுகள் தெளிவு எல்லைகள். 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் ஒரு பெரிய பாடம் சொல்லும். எல்லாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பயன்படுத்தும் உறவுகள் விலகும். உங்களை மதிக்கும் மனிதர்கள் நிலைத்திருப்பார்கள். குறைந்த வட்டாரம், ஆழமான உறவு. நீங்க இல்லை என்று சொல்ல கத்துக்கொள்வீங்க. அதனால கில்ட் வராது.
இதுவே இது உங்க மன அமைதிக்கான முக்கிய காரணம். உள்ளார்ந்த அமைதி இதுதான் 2026இன் பெரிய வரம். 2026இல் கன்னி ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை உணர்வீங்க. எல்லாம் சரியா போகணும் என்று இல்லை. நான் சரியா இருந்தா போதும். மன அழுத்தம் குறையும், தூக்கம் சீராகும், சின்ன விஷயங்களிலே சந்தோஷம், தனிமை பயமா தோன்றாது. இந்த இன்னர் பீஸ் தான் வெளி வாழ்க்கையையும் சீராக்கும். தைரியம், அமைதியான தைரியம். 2026 உங்களும் சத்தமா மாற்றாது, ஆனா உறுதியா மாற்றும். தேவையில்லாத இடத்துல பொறுமை காட்ட மாட்டீங்க. தேவையான இடத்துல உறுதியாக பேசுவீங்க. உங்களை குறைத்து பேச மாட்டீங்க. இந்த சைலண்ட் கான்பிடன்ஸ் பலருக்கு தெரியாம உங்களை முன்னேற்றும். வாழ்க்கை மெதுவா சரியாகும், மனசு லேசாகும், முடிவு எடுப்பதில் தெளிவு, வேலை பண நிலை சீராகும், உறவுகளில் எல்லை உருவாகும், உங்களின் மதிப்பு உங்களுக்கே புரியும். 2026 அதிசயம் செய்ய வரல, உங்களை உங்களிடம் திருப்பி கொடுக்க வருது. இதுவரை நீங்க உங்களை பின்னால வச்சீங்க, இனி நீங்க உங்களை முன்னால வைப்பீங்க. 2026 கன்னி ராசிக்காரர்கள் அனைத்து கிரகங்களின் விரிவான பலன். 2026இல் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரப்போற பலன் ஒரே மாதிரி இல்ல. ஒவ்வொரு கிரகமும் ஒரு தனி வேலையை செய்யும். அதன் முடிவில் உங்க வாழ்க்கை மெதுவா ஆனா உறுதியா மாறும். இந்த வருடம் அதிர்ஷ்டம் கண்ணுல விழுந்து எல்லாம் நடக்க போற வருடம் இல்லை. புரிதல் பிளஸ் செயல் உயர்வு, இதுதான் 2026. புதன் அதிபதி கிரகம். வாழ்க்கை கட்டுப்பாடு உங்கள் கைக்கு. கன்னி ராசியின் முழு இயக்க சக்தி புதன். 2026இல் இந்த புதன் உங்களை குழப்பம் செய்யாது, உங்களை ஒழுங்குபடுத்தும். சிந்தனை நேராகும், வார்த்தை தெளிவாகும், முடிவில் உறுதி வரும், தவறான சந்தேகம் குறையும். இந்த வருடம் நீங்க பேசுற வார்த்தை கவனிக்கப்படும். நீங்க சொல்லும் யோசனை நிராகரிக்கப்படாது. வேலை, படிப்பு, தொழில் எதுவாக இருந்தாலும் நான் என்ன செய்றேன் என்ற கிளாரிட்டி வரும். புதன் 2026இல் சொல்லும் ஒரே விஷயம், உன் அறிவை நீயே சந்தேகப்படாதே. சூரியன் தன்னம்பிக்கை, மதிப்பு, அடையாளம். 2026இல் சூரியன் உங்களை உள்ளிருந்து நிமிர வைக்கும். உங்களை குறைத்து பேச மாட்டீங்க, உங்கள் திறமையை மறைக்க மாட்டீங்க, பொறுப்பு ஏற்க தயங்க மாட்டீங்க. இந்த வருடம் ஒரு கட்டத்தில் மற்றவர்கள் உங்களை கேட்க ஆரம்பிப்பார்கள். நீங்க முன்னாடி நின்றாலும் பயம் இல்லை, பின்னாடி நின்றாலும் தாழ்வு இல்லை. சூரியன் தரும் பலன் உங்க பிரசன்ஸுக்கு மரியாதை. சந்திரன் மன அமைதி, உணர்ச்சி சமநிலை. 2026இல் சந்திரன் உங்களை ஆட்சி செய்யாது, உங்களை ஆதரிக்கும். தேவையில்லாத பதட்டம் குறையும், மன அழுத்தம் மெதுவா குறையும், தூக்கம் சீராகும், குடும்ப விஷயங்களில் சமநிலை. இந்த வருடம் உங்க மனசு உங்களுக்கே எதிரியா இருக்காது. உணர்ச்சியாளன் தவறான முடிவு எடுப்பது வந்து குறைவாகும். சனி நிலைத்த உயர்வு, தாமதமில்லாத பலன். 2026இல் சனி உங்களை சோதிக்க வரல, உங்களை நிலைத்திருக்க வைக்க வருது. வேலையிடத்துல இடம் பிடிப்பீங்க, உழைப்புக்கு அங்கீகாரம் வரும்.
நீண்ட நாள் முயற்சிகள் பலன் தரும். அவசரமில்லாத உயர்வு. இந்த வருடம் சனி சொல்லும் பாடம். உன் வளர்ச்சி சத்தமில்லாமல் இருக்கும், ஆனா அது உடையாது. செவ்வாய் செயல், தைரியம், முடிவு. 2026இல் செவ்வாய் உங்க உள்ள பயத்தை குறைக்கும். தைரியமா பேசுவீங்க, முடிவு எடுத்து நிற்பீங்க. வேலை மாற்றம், புதிய முயற்சி செய்ய துணிவு, போட்டிகளை சமாளிக்கும் சக்தி. முன்னாடியே யோசிச்சுட்டே இருந்தீங்க, இப்போ செய்ய ஆரம்பிப்பீங்க. சுக்கிரன் உறவுகள், அமைதி, மன நிம்மதி. 2026இல் சுக்கிரன் உறவுகளில் தெளிவு தரும். குடும்பத்தில் அமைதி, அன்பு வாழ்க்கையில் சமநிலை, திருமணம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம், நல்ல மனிதர்கள் நிலைத்திருப்பார்கள். இந்த வருடம் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவீங்க. அனைவரும் வேண்டாம், சரியானவர்கள் போதும். ராகு புதிய திசை, புதுமையான வாய்ப்புகள். 2026இல் ராகு உங்களை தவறான பாதைக்கு இழுக்காது. புதிய யோசனைகள், புதிய துறை, தொழில்நுட்ப வாய்ப்புகள், பழைய பயங்களை தாண்டும் மனநிலை, சிந்தனையில் தைரியம். ராகு இந்த வருடம் உங்களை ஃபார்வர்டா சிந்திக்க வைக்கும். கேது விடுதலை, எளிமை, மனலேசு. 2026இல் கேது ஒரு முக்கிய வேலையை செய்யும். தேவையில்லாத உறவுகள் விலகும், மனசுமை குறையும், எளிமை பிடிக்கும், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். இது இழப்பு இல்லை, இது சுமை இறங்கும் நிலை. 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கான உண்மை முடிவு. கிரகங்கள் சாதகமாக இருக்கும், வாய்ப்புகள் வரும், தடைகள் குறையும். ஆனா நீங்க நகர்ந்தாதான் அந்த பலன் முழுமையா கிடைக்கும். 2026 உங்களை மாற்ற வரல, உங்களை உங்க இடத்துக்கு கொண்டு வருது. 2026 கன்னி ராசி மாதம் மாதமாக வாழ்க்கை மாற்றம். ஜனவரி மனத்தெளிவுக்கான முதல் கதவு திறப்பு. 2026 ஆரம்பிக்கும் போது கன்னி ராசிக்காரர்களின் மனசுல ஒரு மென்மையான மாற்றம் ஆரம்பிக்கும். இந்த வருடம் நான் வேற மாதிரி இருக்கணும் என்று உங்க மனசு முதன் முதல்ல தெளிவா பேச ஆரம்பிக்கும். பிப்ரவரி சிறு விஷயங்களில் பெரிய நிம்மதி. இந்த மாதம் மாற்றம் மெதுவா வளரும். நீங்க சொல்றத மக்கள் கவனிக்க ஆரம்பிப்பாங்க. வேலை புகழ்த்தின் படிப்பு தொடர்பான சின்ன நல்ல செய்தி வரும். குடும்பத்துல ஒரு சிறிய குழப்பம் சரியாகும். பண விஷயத்துல சின்ன சீராக்கம். வாழ்க்கை திடீர்னு மாறாது. ஆனா உங்க மனசு நான் சரியா போக ஆரம்பிச்சேன் உணர ஆரம்பிக்கும். மார்ச் தடை தளரும் முதல் மாதம். பல நாட்களா உங்க முன்னேற்றத்தை தடுத்த ஒரு மறைமுக பூட்டு இந்த மாதம் தளர ஆரம்பிக்கும். வேலை அல்லது பொறுப்பில் புதிய வாய்ப்பு. உங்க திறமையை உணர்கிற ஒருவர் உதவி செய்ய வருவார். நீங்க சொன்ன ஒரு விஷயம் ஏற்றுக்கொள்ளப்படும். மனசுக்கு பெரிய நிம்மதி தரும் செய்தி வரும். இந்த மாதம் தான் கன்னி ராசிக்காரர்கள் நான் இங்கதான் நின்று போகல் என்ன நம்ப ஆரம்பிப்பாங்க. ஏப்ரல் வாழ்க்கை அடித்தளம் உறுதியான மாதம். இந்த மாதம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு உறுதியான அடித்தளம் அமைக்கும். வேலை பாதை தெளிவாகும். பண ஓட்டம் மெதுவா சீராகும். குடும்பத்தில் ஒருவரின் நிலை மேம்படும். மனதில் இருந்த குழப்பம் தெளிவாகும். இந்த உண்மை உங்க உள்ளத்துல பதியும். நான் தவறல்ல, என் நேரம் தான் சரியா அமையல.
மே உழைப்பின் பலன் கண்ணுக்கு தெரியும் மாதம். பல நாட்களா நீங்க செய்த முயற்சிக்கு இப்போதான் கண்ணுக்கு தெரியும் பலன் வரும். சம்பளம் வருமானம் உயரும் வாய்ப்பு, வேலை மாற்ற முயற்சி வெற்றி, தொழில் இருந்தால் வருமான உயர்வு, வீட்டில் அமைதி அதிகரிக்கும். உங்க மனசுக்குள்ள ஒரு லேசான சந்தோஷம் உருவாகும். ஜூன் உங்கள் வார்த்தைக்கு வலிமை வரும் மாதம். இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமானது. நீங்க பேசும்போது மக்கள் நம்புவாங்க. ஒரு முக்கிய மனிதர் உங்களை மதிப்பார். வேலை தொழிலில் திசை தெளிவாகும். பண நிலை நம்பிக்கை தரும். பல வருடங்களா உங்க மேல இருந்த என்னை யாரும் புரிஞ்சுக்கல் என்ற உணர்வு இந்த மாதம் உடையும். ஜூலை மதிப்பும் மரியாதையும் உயரும் மாதம். இந்த மாதத்தில் உங்க திறமை வெளிச்சத்துக்கு வரும். வேலையிடத்தில் கவனிக்கப்படுவீர்கள். புதிய தொடர்புகள் உருவாகும். குடும்பத்தில் இருந்த தூரம் குறையும். நீங்க எதுவும் விளம்பரம் செய்யாமலே உங்க பெயர் பேசப்படும். ஆகஸ்ட் நல்ல முடிவுகள் வாழ்க்கையை உயர்த்தும் மாதம். இந்த மாதம் ஒரு சரியான முடிவு உங்க வாழ்க்கையை மேலே தூக்கும். பண வரவு அதிகரிக்கும். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பழைய மனக்காயம் தணியும். வீட்டில் நல்ல செய்தி வரும். இந்த மாதத்திலிருந்து உங்க பாதைகள் தடையில்லாத பாதையாக மாறும். செப்டம்பர் மன நிம்மதி, குடும்ப மகிழ்ச்சி. கன்னி ராசிக்காரர்களுக்கு மனம் நிம்மதிதான் பெரிய வரம். இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தூரம் இருந்த உறவுகள் நெருக்கம், மனசை சந்தோஷப்படுத்தும் செய்தி, உள்ளுக்குள்ள உற்சாகம். பல வருடங்களுக்கு பிறகு மனசு உண்மையா லேசாகும். அக்டோபர் வாழ்க்கை நிலை உறுதியான மாதம். இந்த மாதம் உங்க வாழ்க்கை ஒரு நிலைக்கு வந்து நின்றுவிடும். வேலை நிலையானது, பணத்தில நம்பிக்கை, வீட்டில் அமைதி, உறவுகளில் தெளிவு. இப்போ வாழ்க்கை ஓரளவு சமநிலையில இருக்கு என்ன உங்க உள்ளம் சொல்வது இந்த மாதம். நவம்பர் உழைப்பு வீணில்லை என்று நிரூபிக்கும் மாதம். இந்த மாதம் பெரிய வாய்ப்பு, சமூக மரியாதை, குடும்பத்தில் பெருமை, உங்களை சந்தேகப்பட்டவர்கள் அமைதி, நீங்க தாங்கிய வேதனைக்கு வாழ்க்கை மௌனமாக நன்றி சொல்வது போல இருக்கும். டிசம்பர் 2026இன் மிகப்பெரிய பரிசு. இந்த மாதம் நீங்க பின் பார்த்து ஒரு உண்மையை உணர்வீங்க. நான் தாங்கினதெல்லாம் வீணா போகவில்லை. இந்த மாதம் தருவது பெரிய நிம்மதி, நிலையான உயர்வு, குடும்ப அமைதி, பணத்தில் செழிப்பு, மனதில் முழு தெளிவு. 2026 முடியும் போது நீங்க அதே மனிதர் இல்ல. ஆனா உங்களை இழக்காம உங்களை கண்டுபிடிச்ச மனிதர். 2026 உங்களை உடைக்க வரல, உங்களை உங்களிடத்துக்கு கொண்டு வருது. கஷ்டம் உங்களை அழிக்கவில்லை, உங்களை ஒழுங்குபடுத்தியது. கன்னி ராசிக்காரர்களுக்கான 2026 அதிர்ஷ்ட நாட்கள், நிறங்கள், பரிகாரம், வாழ்க்கைக்கு பயன்படும் வகையில் 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி வேலை செய்யும்? உண்மை, கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது திடீர்னு பணம் விழும், ஒரே நாளில் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. உங்க வாழ்க்கை மாறுறது மெதுவாதான். ஆனா ஒரு முறை மாற ஆரம்பிச்சா திரும்ப பழைய நிலைக்கு போகாது.
2026இல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்யும் விதம் இதுதான். நீங்க எடுத்த முடிவு சரியாகும். தவறான மனிதர்கள் தானாக விலகுவாங்க. தேவையில்லாத செலவுகள் குறையும். உழைப்புக்கான பலன் தாமதமா வந்தாலும் உறுதியாக வரும். மனசு தெளிவா இருந்த நாளில் எல்லாம் சரியாகும். அதனாலதான் வண்டி 2026இல் அதிர்ஷ்டம் மன தெளிவு, சரியான முடிவு, தொடர்ச்சியான முயற்சி. கன்னிராசி 2026 மிக சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட நாட்கள் விளக்கத்துடன். இந்த நாட்கள் சும்மா எண்கள் இல்லை. இந்த நாட்களில் புதன் அதிபதி கிரகம் உங்களுக்கு பக்கபலமா நிற்கும். மிக முக்கிய நாட்கள் 2, 5, 6, 9, 11, 14, 15, 18, 20, 23, 24, 27. இந்த நாட்களில் என்ன செய்யலாம்? வேலை மாற்றம் பற்றி பேசலாம். மேலதிகாரியிடம் முக்கிய விஷயம் சொல்லலாம். வியாபாரம் ஆரம்பிக்கலாம். பணம் தொடர்பான முடிவு எடுக்கலாம். வாழ்க்கை பற்றிய முக்கிய தீர்மானம் எடுக்கலாம். உறவில தெளிவு பேசலாம். இந்த நாட்கள்ல ஒரு விஷயம் மட்டும் செய்யாதீங்க, அதிக யோசிப்பு. இந்த நாட்களில் உங்கள் உள்ளுணர்வே உங்களுக்கு சரியான பாதையை காட்டும். 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கான நிறங்களின் ரகசிய சக்தி. நிறம் என்பது உடைக்கு மட்டுமில்லை, மனதுக்கும் வேலை செய்கிறது. கன்னி ராசிக்காரர்கள் மனதால் அதிகம் சோர்வடைவதால சரியான நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையே இழுத்து வரும். பச்சை புதன் நிறம் முக்கியம். வேலைக்கு, முக்கிய சந்திப்புக்கு, தேர்வு, பேட்டி, புதிய தொடக்க நாளில் பச்சை நிறம் இருந்தால் மன தெளிவு அதிகரிக்கும். பேசும் வார்த்தைக்கு எடை வரும். வெள்ளை மன அமைதி நிறம். உறவு சிக்கல், குடும்ப பிரச்சனை, மன அழுத்தம். இந்த நேரங்களில் வெள்ளை நிறம் உங்களை பாதுகாக்கும். மிதமான மஞ்சள் அறிவு அதிர்ஷ்ட நிறம். பணம் தொடர்பான நாள், முடிவு எடுக்கும் நாள். புதன், வியாழன். இந்த நிறம் உங்களுக்கு சரியான மனிதர்களை உங்கள் வாழ்க்கைக்குள் கொண்டு வரும். தவிர்க்க வேண்டிய நிறங்கள் முக்கிய நேரங்களில் அதிக கருப்பு, தீவிர சிவப்பு. இவை உங்கள் மனதில் தேவையில்லாத பதட்டம், கோபம், அவசர முடிவு உருவாக்கும். 2026 கன்னி ராசி பரிகாரம். ஆழமான உண்மை. கன்னி ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்பது பெரிய பூஜை, ஹோமம் இல்லை. உங்கள் ஒழுக்கம்தான் உங்கள் பெரிய பரிகாரம். 1. புதன் பரிகாரம் வாழ்க்கையை நேராக கொண்டு வரும். புதன்கிழமை பச்சை பயறு, பச்சை காய்கறி தானம். ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா. ஓம் புத்தாயனம் 18 முறை முக்கியம். புதன்கிழமை யாரையும் அவமதிக்காதீங்க. பொய் பேச வேண்டிய சூழ்நிலை வந்தால் மௌனம் காப்பாற்றுங்க. இந்த இரண்டு விஷயம் செய்தாலே புதன் உங்களை கைவிட மாட்டான். 2. மன குழப்பம் தீர பரிகாரம் மிக முக்கியம். கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தது திறமையால இல்லை, அதிக யோசிப்பதால. தினமும் இரவு மனசுல ஓடுற விஷயங்களை நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று முடித்துவிட்டு தூங்குங்க. வாரத்தில் ஒரு நாள் கைபேசி இல்லாமல் 15 நிமிஷம் தனியாக இருங்க.
இது உங்கள் மனத்துக்கான மருந்து. 3. பண ஓட்டம் சீராக பரிகாரம். வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கு ஏற்றி மனசுல சொல்லுங்க, என் உழைப்புக்கு உரிய பலன் என் வாழ்க்கைக்கு வரட்டும். சின்ன தானம், அரிசி, பால், பச்சை காய்கறி முக்கியம். தானம் கணக்கு இல்லாமல், அப்போதான் பலன் வரும். 4. உறவு காயம் தீர பரிகாரம். தினமும் காலை சூரியனை பார்த்து ஒரு நிமிடம் நிமிர்ந்து நிற்கவும். மனசுல சொல்லுங்க, என் மன அமைதியை கலைக்கிற எதுவும் எனக்கு தேவையில்லை. இந்த ஒரு பழக்கம் 2026இல் உங்களை பல காயங்களிலிருந்து விடுவிக்கும். 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய ரகசியம். கிரகங்கள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரும். ஆனா அதை உணர்ந்து பிடிச்சுக்கிட்டால்தான் வாழ்க்கை மாறும். எல்லாரையும் காப்பாத்தும்படி பழக்கத்தை விடுங்க. உங்களை முதலில் காப்பாத்துங்க. ஒரு முடிவு எடுத்தால் அதுல நிலை நிற்க கற்றுக்கங்க. நான் போதவில்லை என்ற எண்ணத்தை தூக்கி போடுங்க. 2026இல் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தால் மாறாது. அதிர்ஷ்டம் உங்களை பின்தொடர நீங்க சரியான பாதையில நடக்க ஆரம்பிப்பீங்க. கன்னி ராசிக்காரர்களே, ஜோதிடம் உங்களுக்கு பல நல்ல வழிகளை காட்டுது, பல வாய்ப்புகளை சுட்டி காட்டுது. பல நேரங்கள்ல இந்த திசையில போங்கண்டு மெதுவா கைப்பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போகுது. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் ஒரு அதிசயம் இல்ல. ஒரே நாள்ல கோடி பணம் விழும் மந்திரமும் இல்ல. கை கட்டிக்கிட்டு உட்கார்ந்த வாழ்க்கை மாறும் வித்தையும் இல்ல. பல பேர் சொல்லுவாங்க, அவ்வளவு பணம் வரப்போகுது, ஒரே நாள்ல வாழ்க்கை திரும்பும், எதுவும் செய்யாம அதிர்ஷ்டம் வரும். இதெல்லாம் கேட்டு நீங்க நம்பி சும்மா இருக்காதீங்க. நான் ஒண்ணு சொல்றேன், எல்லாமே உங்களுக்கு நடக்கும் என்று நான் மறுக்கல. ஆனா நீங்க முயற்சி செய்தால்தான் அது உங்களுக்கான வாழ்க்கையா மாறும். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? சில நேரங்கள் நம்மளுக்கே தெரியாம நாமே நம்ம வாழ்க்கைக்கு தடையாக மாறிடுவோம். அதிக யோசிப்பு, அதிக சந்தேகம். இது சரியா? இது வேலை செய்யுமா? நான் தப்பா முடிவு எடுக்கிறேனா? இந்த எண்ணங்கள் நீங்க முன்னேற வேண்டிய நேரத்துல உங்களை நின்று போக வைக்குது. 2026இல் இதுதான் முதல்ல மாறணும். உங்களோட வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் நிறுத்தி பார்த்து, நான் எங்க தப்பு செய்றேன், எந்த பழக்கம் எனக்கு எதிராக வேலை செய்கிறது, அதை கண்டுபிடிங்க, அதை நிறுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரே விஷயத்துல மனசை திரட்டி கவனம் செலுத்துங்க. அதுக்கு பிறகு பாருங்க, வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிக்கும். சிறிய நல்ல மாற்றங்கள் ஒன்றுக்கு பிறகு ஒண்ணு வரும். அதுதான் உண்மையான உயர்வு. கன்னிராசிக்காரர்களே, 2026இல் சோர்ந்து போயிடாதீங்க. என்னால முடியலன்னு உங்களை நீங்க குறை சொல்லாதீங்க. நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. விடாம போராடுங்க. உங்களோட உழைப்பையும் யாரும் வீணாக்க முடியாது. கடவுள் துணை உங்களுக்கு இருக்கு. கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக மாறுது. சூழ்நிலையும் மெதுவா உங்க பக்கம் திரும்புது. அதனால் அதிகமாக பயப்படாதீங்க, அதிகமாக யோசிக்காதீங்க. உங்களுக்குள்ள ஒரு நல்ல மனநிலை உருவாக்கிக்கோங்க. நான் முயற்சி செய்வேன், என் பாதையை விட மாட்டேன், என் நேரம் வரும் வரை நான் நின்று போக மாட்டேன். இந்த மனநிலையோட 2026 கூட நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். மெதுவாதான், ஆனா உறுதியாக. 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரு நம்பிக்கை வருடம், ஒரு தெளிவு வருடம், ஒரு சரியான பாதை வருடம். நம்பிக்கையோட வாழ்க்கையை முன்னெடுத்து போங்க. கடவுளும் கிரகங்களும் உங்களுக்கு துணையா நிற்கும். இந்த வீடியோ இங்க முடிந்தாலும் உங்க வாழ்க்கை இங்க முடிவதில்லை. நீங்க இதுவரை தாங்கின கஷ்டம், யாருக்கும் தெரியாம விழுந்த கண்ணீர், யாருக்கும் சொல்லாம சுமந்த பொறுப்பு, நான் மட்டும் ஏன் இப்படின்னு உள்ளுக்குள்ள எழுந்த ஆயிரம் கேள்விகள், இதெல்லாம் கடவுள் கவனிக்காம போனது இல்ல. கிரகங்களும் கணக்கில்லாம நடக்கல. 2026 ஒரே நாள்ல அதிசயம் செய்ய வர்ற வருடம் இல்ல. ஆனா உங்க வாழ்க்கைய சரியான திசைக்கு திருப்பும் வருடம். நீங்க முயற்சி செய்யும் ஒவ்வொரு நாளும், நீங்க உங்களை நம்பி எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்க வாழ்க்கையை மெதுவா ஆனா உறுதியா மாற்றும்.